ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹேர் பேக் 5 பார்க்க போகிறோம். பாசி பயிர் முந்தின நாளே ஊற வச்சிடணும். ஆனால் நான் மறந்ததுனால சரி ஆன் the ஸ்பாட்டில் நம்ம இன்றைக்கி அப்ளை பண்ணணுங்கிறதுனால வறுத்து வச்சுக்கிட்டேன். வறுத்து அதை புல்லட் ஜாரில் போட்டு நல்லா பொடி பொடியாக வர்ற மாதிரி நான் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். இந்த பாசி பயிர்னால நமக்கு என்ன நன்மை நம்ம ஹேருக்கு அப்படின்னா, முடியை ஷைனிங்காகவும் வைக்கும், நம்ம ஹேர் க்ரோத்துக்கு வந்து ஒரு பூஸ்டப் கொடுக்கும், டேண்ட்ரஃபையும் ஃப்ரீயாக்கும். அதனால் இந்த பாசி பயிர் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது கூட நான் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா, நம்ம எப்பவும் போல் ரைஸ் வாட்டர் தான். அதுக்கப்புறம் ஆளி விதை வந்து நான் இதுக்கு முந்தின ஹேர் பேக்கில் பாயில் பண்ணதில் எக்ஸ்ட்ராவே பாயில் பண்ணி வச்சுக்கிட்டேன் அந்த ஜெல்லி ஃபார்மில். அதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிறதுல கொஞ்சம் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு, ரொம்ப லிக்யூடுனா வடிஞ்சிரும். அதில் வேணுங்கிற அளவுக்கு அந்த ஆளி விதையோட பாயில் வாட்டரையும் நான் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். ஆளி விதையோட வாட்டர் என்ன நமக்கு நன்மை கொடுக்கு ஹேருக்கு அப்படின்னு பார்த்தா, எனக்கு வந்து நல்லா ஷைனிங்காகவும் ஸ்மூத்தும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு முடி வந்து ரெகுலராக ரொம்ப முடி கொட்டும்ல 100க்கு மேலே, அப்படி கொட்டுறதை உடனடியாக ஸ்டாப் பண்ணி ஒரு 25 ஹேர்ஸ் அந்த மாதிரி, ஒரு 50 ஹேர்ஸ் இதெல்லாம் நார்மலாக கொட்டுறது தான், அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி ஹெல்ப் பண்ணுது இந்த ஆளி விதை. இது நீங்களும் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இது கூட எக் ஒயிட் யூஸ் பண்ணணும்னு தான் நினச்சேன். சரி, இதில் ஏற்கனவே 3 இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கோம். அதனால் அடுத்த ஹேர் பேக்கில் வந்து நம்ம இதில் சேர்க்காததை சேர்த்து யூஸ் பண்ணி பார்ப்போம். இதை அப்ளை பண்ணதுக்கு முன்னாடி 15 மினிட்ஸ் தலையில் எண்ணெய் தேய்ச்சி இருக்கணும், அதாவது ஆஃப் அன் ஹவர் ஊறி இருக்கணும். அதுக்கப்புறம் இதை அப்ளை பண்ணி 15 மினிட்ஸ் சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஷைனிங்காக சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். நீங்களும் இதை அப்ளை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.